நிறைய சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இன்சுலின் ரெகுலரா எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்சுலினை சரியா யூஸ் பண்ணாதனால அவங்களோட சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்கு வர்றதில்லை. அதனால ஒவ்வொரு முறையும் மருத்துவர்கள் வந்து இன்சுலின் அளவை அதிகப்படுத்துறதா இருக்கு. நீங்க இன்சுலின் உபயோகப்படுத்துறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராம எப்படி தடுக்கலாம்னு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இன்சுலின் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா குளிர்ந்த நிலையில தான் யூஸ் பண்ணணும். ஸோ உங்க வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜ் இருந்தா அதுல வச்சு யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு பானை தண்ணியில வந்துட்டு இன்சுலின் மருந்தை வந்து ஒரு காகிதத்துல கட்டி உள்ள வச்சிருங்க. ஒவ்வொரு டைமும் இன்சுலின் வந்து உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி குளிர்ந்த இடத்துல இருந்து மட்டும்தான் எடுத்து உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது, இன்சுலின் ஊசி ஒரே இடத்துல கண்டிப்பா போடக்கூடாது. உங்கள் உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல மாற்றி மாற்றி யூஸ் பண்றது மூலமா அதனோட சைடு எஃபெக்ட்ஸை குறைக்கலாம். ஸோ வயிற்றை சுத்தி 4 இடங்கள்ல போடலாம். மேல் கை, கீழ் கால்கள், தொடையிலையும் இன்சுலின் போடலாம். ஸோ சுழற்சி முறையில் இன்சுலின் உபயோகப்படுத்துறது உதவிகரமா இருக்கும். ஒவ்வொரு டைம் இன்சுலின் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி மருந்தை நல்லா குலுக்கணும். நேர்நிலையில வச்சிருக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய மருந்து செடிமெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனோட ஆக்ஷன் குறையும். ஸோ ஒவ்வொரு முறையும் கையில வச்சு சிறிது நேரம் உருட்டிட்டு அல்லது கையில லைட்டா குலுக்கிட்டு மருந்து எடுத்து செலுத்துறது மூலமாகவும் சரியான முறையில வந்து இன்சுலின் வேலை செய்யும். ஸோ இன்சுலின் வந்து ஒரு நேரம் கூட போடாம இருக்கக்கூடாது. ஸோ மருத்துவர் ஆலோசனை கூறியபடி சரியான முறையில இன்சுலின் எடுத்துக்கணும். சப்போஸ் நீங்க சாப்பிடவே போறதில்ல, விரதத்துல இருக்கிறீங்க அல்லது உங்களோட உணவு அளவு ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறீங்கன்னா அப்ப மட்டும்தான் சிறிதளவு மாற்றி போடணும். மற்றபடி இந்த சில சில விஷயங்களை சரி பண்றது மூலமாவே உங்களுடைய இன்சுலின் சரியா வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.